Hello friends, welcome to Jeevv kitchen Ulagam. இன்றைக்கி வந்து ஒரு சூப்பரான ஹேர் தாங்க பார்க்க போகிறோம். இந்த ஹேர் டை பார்த்தீங்கன்னா கரிசலாங்கண்ணியை வச்சு நம்ம செஞ்சுருக்கோம். கரிசலாங்கண்ணி உங்களுக்கே தெரியும், நிச்சயம் நேச்சராக கிடைக்கும் போது அதில் உள்ள சத்துக்கள் நமக்கு அனைத்துமே வந்து உங்களுக்கு நல்லாவே கிடைச்சிரும். அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா கரிசலாங்கண்ணி நல்லா முடி வளர்ச்சிக்கு ரொம்ப யூஸாக இருக்குங்க. இலை நிறைய டக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒரு வாரத்துலேயே உங்களுக்கு பிளாக்காக மாற்றி கொடுக்கும். அதே சமயத்தில் வந்து முடி நல்லா கருமையாக வளரும். இப்போ வந்து நிறைய கிரே ஹேர் இருக்குது, ஒரு 50 வயசுக்கு மேலே இருக்கிறவங்களுக்கு நிறைய கிரே ஹேர் இருக்குது அப்படின்னா இதை வந்து இந்த ஹேர் டையை நீங்கள் யூஸ் பண்ணும்போது உங்களுக்கு படிப்படியாக சீக்கிரமாக இப்போ வந்து 3 மாதத்தில் வந்து வெள்ளை முடி கருப்பாகணும் அப்படின்னா இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு 15 நாள்லேயே உங்களுக்கு நல்லாவே வெள்ளை முடி வந்து கருப்பாக இருக்கும். அந்தளவுக்கு நல்ல ஒரு சூப்பரான ஒரு ஹேர் டை தாங்க. வாங்க எப்படி செய்யலான்னு வீடியோ பார்த்துட்டு வந்துடலாம். இதுக்கு பார்த்திங்கன்னா நல்லா வந்து ஒரு பெரிய கட்டாக வந்து நான் வாங்கினேன். நீங்களும் வந்து நல்லா ஒரு அளவுக்கு வர்ற மாதிரி, அதாவது ஒரு கட்டில் பாதி நீங்கள் எடுத்துக்கோங்க. ஒரு நார்மல் ஹேருக்கு தான் நான் சொல்லிகிட்டு இருக்கிறேன். அது வந்து நல்லா வந்து வாஷ் பண்ணிக்கோங்க. ஏன்னா நிச்சயமாக அதில் வந்து டஸ்ட் இருக்கும், மண் இருக்கும், அதே சமயத்தில் பூச்சிகள் இருக்கும். நீங்கள் நல்லா வந்து க்ளீனாக அந்த தண்டு மட்டும் நீங்கள் எடுக்க வேணாம். அந்த இலைகளை இது வந்து பார்த்திங்கன்னா வெள்ளை கரிசலாங்கண்ணி தான் நம்ம எடுத்துகிட்ருக்கோம். அதை வந்து நீங்கள் நல்லாவே அந்த இலையை வந்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஃபுல்லாகவே வந்து நம்ம எடுத்து ஒரு பவுலில் நீங்கள் எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ இது கூட வந்து நல்லா வந்து கொஞ்சம் தண்ணி ஊற்றி நல்லா திரும்ப வந்து அலாசிடுங்க. ஏன்னா நம்ம என்ன தான் ஃபஸ்ட்டு டைம் வந்து அந்த கீரை கட்டோடு நீங்கள் அலாசினாலும் இந்த மாதிரி வந்து குட்டி குட்டியாக நீங்கள் வந்து அந்த இலைகளை எடுத்த பின்னாடி அலாசிக்கோங்க. இவ்வளோ தான் நான் எடுத்துகிட்ருக்கேன். அதாவது ஒரு கட்டில் வந்து பாதி எடுத்துருக்குறோங்க. இதை வந்து நம்ம வந்து ஒரு மிக்சி ஜாரில் போட்டுட்டு நல்லா ஒரு டம்ளர் தண்ணி நல்லா நிறச்சி ஊற்றி நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வரணும். உங்களுக்கு தெரியும், இதை அரைக்கும் போதே வந்து நல்லா கரும் பச்சை கலரில் வந்து உங்களுக்கு கிடைச்சிருங்க. ஏன்னா ரொம்பவே நல்லதுங்க அந்த கரிசலாங்கண்ணி. நல்லா முடிக்கும் ஆயிலாகவும் நீங்கள் வந்து நம்ம சேனலில் ஏற்கனவே வந்து வீடியோ நான் போட்டிருக்கேன், கரிசலாங்கண்ணி வச்சு எப்படி ஆயில் தயாரிக்கணும் அப்படின்ட்டு. நீங்கள் வந்து அதை ரெகுலராக தயாரிச்சுட்டு வரும்போது நீங்கள் வருஷ கணக்கில் உங்களுக்கு எப்போவுமே வெள்ளை முடிங்கிற பேச்சுக்கே இடம் இல்லாமல் இருக்குங்க. இதை வந்து நல்லா நான் பாருங்கள், நல்லா நைஸாக முடிஞ்ச அளவுக்கு உங்களுக்கு எவ்வளோ முடியுமோ அந்தளவுக்கு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இதை நல்லா வந்து கண்டிப்பாக நான் இதை வந்து ஃபில்ட்ரு பண்ணி தாங்க ஆகணும். நமக்கு அந்த சக்கை வந்து தேவைப்படாது. அந்த சக்கையை நீங்கள் வந்து செடிகளுக்கு நீங்கள் போட்டுக்கலாம். இப்போ வந்து நல்லா வந்து நம்ம வடிகட்டிட்டோங்க. இது உங்களுக்கு வடிகட்டும் போதே உங்களுக்கு அந்த நீங்கள் கையில் நீங்கள் தொட்டு பார்த்தாவே தெரியும், நல்லா கரும் பச்சை கலரில் உங்களுக்கு இருக்குங்க. இப்போ இதை சாதாரணமாகவே இந்த லிக்விடை நீங்கள் வந்து ரெடி பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா இப்போ நீங்கள் எப்போயாச்சும் வந்து தலை குளிக்கணும் அப்படிங்கிறபோது இதை நல்லா வந்து ஆயில் வந்து நீங்கள் போட்டுக்கிட்டு இந்த கரிசலாங்கண்ணி சாறை மட்டுமே நீங்கள் நல்லா ஒரு மசாஜ் பண்ணிவிட்டு நீங்கள் 1 ஹவர் கழித்து நீங்கள் ஹேர் வாஷ் பண்ணிவிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு பார்த்திங்கன்னா எப்போவுமே நிரந்தரமாகவே முடி கருப்பாக இருக்கும். வெள்ளை முடி இருந்தாலும் சீக்கிரமாக படிப்படியாக உங்களுக்கு மறைஞ்சு போயிடும். அது முக்கியமாக பார்த்திங்கன்னா 13 வயசு பிள்ளைகளுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப வெள்ளை முடி இப்போ வர ஆரம்பிச்சிருச்சு. அவங்களுக்கு இதை வந்து நீங்கள் வீக்லி இந்த சாறை மட்டும் நல்லா நல்லா தலையில் அப்ளை பண்ணிட்டு குளிச்சு விட்டு பாருங்கள். நல்லாவே வளர்கிற அந்த பேபி ஹேர் கூட நல்லா பிளாக்காக வளருங்க. இப்போ இது பாருங்கள் எவ்வளோ கருப்பாக இருக்குது. என் கையில் பாருங்கள் ஊற்றி நான் காமிச்சிட்டு இருக்கேன். இதுவே இந்த கருப்பாக இருக்கும்போது உங்களுடைய ஹேரில் அப்ளை பண்ணும்போது நல்லாவே உங்களுக்கு நல்ல குட் ரிசல்ட் வந்து நிச்சயமாக கிடைக்குங்க. இப்போ இதை வந்து நம்ம அப்படியே நம்ம அப்ளை பண்ண முடியாது. ஏன்னா நம்ம ஹேர் டையாக யூஸ் பண்ணுறதுனால. இப்போ இதை வந்து ஒரு கடாயில் வந்து மாற்றிக்குவோங்க. இது நல்லா கொதிச்சிக்கணும். நல்லா ஏதாவது இந்த நம்ம தண்ணி வந்து ஒரு டம்ளர் நல்லா பெரிய டம்ளரில் நல்லா நெரிச்சு ஊற்றிருக்கோம். அது வந்து நல்லாவே நமக்கு ஹாஃப் டம்ளராக வர வரைக்கும் நல்லா கொதிக்க விடணும். இது வந்து பார்த்திங்கன்னா கொதிச்சிட்ருக்கும்போதே உங்களுக்கே தெரியும் அந்த கரும் பச்சை கலர் பிளாக்காகவே மாறிடும் அவ்வளவு. ஏன்னா நம்ம எடுத்துகிட்டு இருக்கிறது இரும்பு கடாய்ங்க. இரும்பு கடாய்ங்கும் போது அதோட அந்த அயன் கண்டென்ட்டும் நமக்கு வந்து சேர்ந்து வரலாம். நல்லா சூப்பராக உங்களுக்கு வந்து இந்த ஹேர் டை வந்து நல்லாவே இருக்கும். பிளாக்காக வந்து அவ்வளோ பிளாக்காக வந்து கிடைக்கும். இது வந்து இப்படியே நீங்கள் கிளறிட்டுங்க. ஒரு 5 நிமிஷம் மட்டும் நல்லா கிளறும்போது நுரைச்சி வரும். அதுக்கு பின்ன வந்து நீங்கள் எடுத்துக்கலாம் ஹாஃப் டம்ளர் அப்படி. அதாவது அந்த இது உங்களுக்கே தெரியும் நம்ம ஊற்றி இருக்கிறது ஒரு டம்ளர் ஹாஃப் டம்ளராக எப்போ வரும்னு சொல்லிட்டு அந்தளவுக்கு நீங்கள் வந்து ஹீட்டை நல்லா ஹையாக வச்சுக்கிட்டிங்கன்னா சீக்கிரமாக உங்களுக்கு இந்த ஹேர் டை வந்து சட்டுன்னு நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இந்த மாதிரி நுரைச்சி வரும்போது நல்லாவே வந்து நமக்கு ரெடி ஆயிடுச்சு நமக்கு தெரியும். இதை வந்து நம்ம எடுத்துக்கலாம். இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரே ஒரு பொருள் மட்டும் தான் நான் சேர்த்துட்ருக்கேன். இந்த ஹேர் டை வந்து ரொம்ப சிம்பிள் தான். இப்போ உங்களுக்கு வந்து சப்போஸ் நிறைய பேர் சொல்லுவாங்க எங்களுக்கு வந்து கரிசலாங்கண்ணி கீரை கிடைக்கல அப்படின்னா நீங்கள் தாராளமாக நாட்டு மருந்து கடையில் இந்த பவுடரை யூஸ் பண்ணி நீங்கள் செய்யலாம். உங்களுடைய ஹேருக்கு தகுந்த மாதிரி மட்டும் எடுத்துக்கோங்க. இப்போ ஷார்ட் ஹேர்னால் ஒரு 4 ஸ்பூன் நீங்கள் தாராளமாக எடுத்துகிட்டு இதே மெத்தடில் நீங்கள் வந்து செய்யலாம். ஆனால் இந்த மாதிரி பியூராக கீரை கிடச்சிச்சு அந்த மாதிரி பண்ணும்போது இன்னமும் ரிசல்ட்டு வந்து நல்லா ஃபுல்லாக வந்து உங்களுக்கு கிடைக்கும். இப்போ இது ரெடி ஆகிடுச்சு. நான் எடுத்து கீழே வச்சுட்டேன் பாருங்கள். நல்லா கருப்பு கலரில் இருக்குது. இது வந்து உங்களுக்கே பார்க்கும்போதே தெரியுது பாருங்கள். இப்போ இது கூட வந்து நம்ம ஒரே ஒரு பொருள் மட்டும் சேர்த்துக்கலாம். அதுதான் மருதாணி பவுடர். இப்போ மருதாணி பவுடர் அதே மாதிரி தான் உங்களுக்கு எங்கே ஈஸியாக கிடைக்கிது. எக்ஸ்பிரி டேட்டு மட்டும் எந்த ஒரு பவுடர்னாலும் நான் மறுக்க மறுக்க சொல்கிறது அதுதான். எக்ஸ்பிரி டேட்டு மட்டும் பார்த்து எப்போவுமே வாங்கிக்கங்க. ஏன்னா ஏமாந்துடாதீங்க. ஏன்னா நம்ம வந்து அப்ளை பண்ணுறது நம்மளுடைய ஹேர் வந்து ஹேரில் வந்து நம்ம என்ன அப்ளை பண்ணுறோமோ அது வந்து நம்மளுடைய ஃபேஸ்லேருந்து உடம்பு வரைக்கும் பாதிக்கும். ஸோ நம்ம எது அந்த ஹேரில் வந்து ஒன்று நம்ம யூஸ் பண்ணுறோம் அப்படின்னா அது குவாலிட்டியாக கண்டிப்பாக இருக்கணும். ஏன்னா இப்போ வந்து நீங்கள் ஒரு ஆயிலே நீங்கள் போடும்போது உங்களுக்கே தெரியும் ஃபேஸ் முழுசும் உங்களுக்கு வந்து வர ஆரம்பிச்சு. சில பேர்த்துக்கு சில ஹேர் ஆயிலே வந்து பிளாக்காக ஃபேஸை மாற்றுறதை நானே நேரில் வந்து ஒரு 4-5 பேரை நான் பார்த்துட்டேன்.
அதனால தான் உங்களை நான் மறுபடியும் சொல்கிறேன், எக்ஸ்பிரி டேட் பார்த்து வாங்கிக்கோங்க. இப்போ நம்ம 4 ஸ்பூன் நல்லா நிறச்சி இதில் போட்டுட்டோம் பாருங்கள். இது நல்லா கட்டி இல்லாமல் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஆனால் சுட சுட இருக்கும்போது நீங்கள் போட்டுடலாம். ஆறுன பின்னாடி போடணும்னு தேவை கிடையாது. நல்லா இந்த கரிசலாங்கண்ணியோட சாறு சூடாக இருக்கும்போதே இந்த பவுடர் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போவே உங்களுக்கு தெரியும், மிக்ஸ் பண்ணும்போதே நல்லா ஒரு லைட் பிளாக்காக வந்து உங்களுக்கு கிடச்சிருக்கு. இதை வந்து ஒரு 5 மணி நேரத்தில் இருந்து 8 மணி நேரம் வரைக்கும் நீங்கள் ரெஸ்ட்டில் கண்டிப்பாக விடணுங்க. அப்போ தான் நல்லாயிருக்கும். இது ஆனால் ஆறுன பின்னாடி நீங்கள் மூடி போடணும். ஆறுனதுக்கு சூடாக இருக்கும்போது நீங்கள் மூடி போட்டுறவே கூடாது. வேர்த்தே இருந்தால் தண்ணியெலாம் வேறு உள்ளே போகும்போது அது நல்லா இருக்காது. நல்லா ஆறுன பின்னாடி மூடி போட்டு வச்சாச்சு. இப்போ எடுத்தாச்சு பாருங்கள். நான் வந்து ஒரு 7 மணி நேரம் மட்டும் தான் விட்டுருந்தேன். இப்போ நல்லா வந்து பிளாக் ஆகிடுச்சு. பார்க்குறதுக்கும் பாருங்கள் நல்லா நைஸாக இருக்குது. இதை வந்து நீங்கள் கையில் எப்போயுமே தொடவே தொடாதீங்க. நான் சும்மா உங்களுக்கு காமிக்கணுங்கிறதுக்காக மட்டும்தான் வீடியோவில் கம்மி. அது கூட நிறைய பேர் நீங்கள் எங்கள் ஹேண்டில் வந்து நீங்கள் யூஸ் பண்ணுறீங்க, ஏதாவது க்ளவுஸ் போட்டுக்கோங்க அப்படின்னு சொன்னால், க்ளவுஸ் போடும்போது உங்களுக்கு வந்து அந்த பிளாக் கலர் தெரியாதுங்கிறதுக்காக மட்டும்தான் நான் கையில் வந்து நான் சும்மா ஒரு செகண்ட் தான் பண்ணிட்டு நான் ஹேண்ட் வாஷ் பண்ணிடுவேன். ஆனால் நீங்கள் அப்ளை பண்ணும்போது கண்டிப்பாக ஒரு க்ளவுஸ் யூஸ் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லைன்னா ப்ரஷ் யூஸ் பண்ணிக்கோங்க. வெறும் கையில் எப்போவுமே எந்த ஒரு ஹேண்டையும் நீங்கள் எடுக்கவே வேணாம். நம்ம கையில் வந்து அது எதுக்கு வந்து வேஸ்ட்டாக நம்ம கையில் பட்டுட்டு ஏதாச்சும் ஆகிடும். ஸோ நீங்கள் எப்பயுமே ஒரு ப்ரஷ் வந்து யூஸ் பண்ணி உங்களுடைய ஹேரில் வந்து அழகாக அப்ளை பண்ணிவிட்டு நல்லாவே விட்டுருங்க. ஒரு கிட்டத்தட்ட ஒரு 1.5 மணி நேரம் கூட விட்டுடலாம். இப்போ சம்மர் அப்படிங்கிறனால உங்களுக்கு வந்து 1 மணி நேரம் விட்டிங்கன்னா கூட போதும், நல்லாவே காஞ்சிரும். ஆனால் வந்து நல்லா காயிற வரைக்கும் ஒரு இடத்துல நல்லா வந்து உட்காந்துருங்க. ஒரு ஃபேன் காற்றுல உட்காந்து நல்லா காஞ்ச பின்னாடி நீங்கள் சும்மா ஹேர் வாஷ் பண்ணிவிட்டு அப்புறம் உங்களுக்கு எப்போ டைம் இருக்குது, 2 நாளோ இல்லை 4 நாளோ கழித்து நீங்கள் வந்து ஒரு ஹெர்பல் ஷாம்பு யூஸ் பண்ணி அதில் வந்து கொஞ்சம் ரைஸ் வாட்டர் மிக்ஸ் பண்ணிவிட்டு நீங்கள் தாராளமாக ஹேர் வாஷ் பண்ணிக்கலாங்க. போடும்போது மஸ்ட்டு இது நான் வந்து சொல்கிறது, உங்களுக்கு ஃபேஸில் வந்து ஏதோ ஒரு பேக் உங்களால் உங்களுக்கு என்ன பேக் தெரியும், முல்தானி மட்டியில் இருக்குது, எவ்வளவோ பேக்ஸ் இருக்குது. அதில் ஒரு பேக் வந்து ஃபேஸில் அப்ளை பண்ணிவிட்டு நீங்கள் வந்து ஹேர் டை வந்து நீங்கள் யூஸ் பண்ணுங்கள். ஏன்னா அப்போ தான் உங்களுடைய ஃபேஸுக்கும் எந்த ஒரு டேமேஜும் வராமல் இருக்கும். இதுதான் எப்போயுமே நான் சொல்கிறதுங்க. வீடியோ இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறதா மட்டும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் சிம்லை ப்ரெஸ் பண்ணுங்கள். ஆளுங்கிற ஆப்ஷனை மறக்காமல் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வரும். உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேஷனுக்கு கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். நம்ம நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் பார்க்கலாங்க. Thank you.